கொள்கிறோம். எண்ணெய் கடலில் எழும் தீப ஒளி போல் எண்ணங்கள் இனிய வாழ்வின் வண்ணங்களாய் மாறிட, பள்ளி வளர்பிறையாய் வளர ஒளி ஏற்றுவோம். வெற்றி என்னும் சுடரை ஏற்றிட வருகிறார் நமது முன்னாள் மாணவர் பால்சன் ஐயா அவர்கள். எங்கும் அமைதி நிலவிட சமாதானம் என்னும் சுடரை ஏற்றிட வருகிறார் நமது சதீஷ் ஃபாதர், முன்னாள் மாணவர்.
ஏய், கைத்தட்டுறா மொட்டை.
பள்ளியில் பயிலும் மாணவர்கள் அறிஞர்களாகிட அறிவு என்னும் சுடரை ஏற்றிட வருகிறார் முன்னாள் மாணவர், இந்நாள் பட்டதாரி ஆசிரியர் பெனிட்டோ அவர்கள். நம் அகங்கள் மகிழ்ந்திட ஒற்றுமை என்னும் சுடரை ஏற்றிட வருகிறார் முன்னாள் மாணவர் RPF Xavier ஐயா அவர்கள். ஒழுக்கம் என்னும் சுடரை ஏற்றிட வருகிறார் அம்மா கயல்விழி.